الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. باب كراهية التقعير في الكلام والتشدق فيه وتكلف الفصاحة إلى آخر الباب. وعن ابن مسعود رضي الله عنه قال: قال النبي صلى الله عليه وسلم: هلك المتنطعون. قالها ثلاثا. رواه مسلم. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்டியார்களே, நாம் தொடர்ச்சியாக மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட பாடங்கள் தொடர் பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய சுருக்கமான ஒரு மூன்று தலைப்புகள். ஒன்று, முதல் பாடம் முன்னூற்றி இருபத்தி எட்டாவது தலைப்பு பாடம், அடித்தொண்டையில் பேசுவது, விகார தோனியில் பேசுவது, நல்ல விதமாக பேச சிரமம் ஏற்படுத்தி உபயோக உபயோகத்தில் இல்லாத சொற்களை கூறுவது, பொதுமக்களிடம் பேசும்போது குறியீட்டு சொற்களை உபயோகிப்பது ஆகியவை கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், சொல் செயலில் வரம்பு மீறுவோர் அழிந்த அழிந்து விட்டார் என்று மூன்று தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். முஸ்லிமில் வரக்கூடிய இரண்டாயிரத்தி அறுநூ அறுநூத்தி எழுபதாவது ஹதீஸ். இங்கு நம்முடைய மார்க்கம், இந்த இஸ்லாமிய மார்க்கம் மிக இலகுவான ஒரு மார்க்கம், நடுநிலையான மார்க்கம். இங்கு அலட்சியத்தனத்தையும் இந்த மார்க்கம் தடுக்கின்றது. அதே போல வரம்பு மீறக்கூடிய விஷயங்களையும் இதை தடுக்கின்றது. இதற்கு எக்ஸ்ட்ரீம் என்று சொல்லலாம் அல்லது எக்ஸாஜுரேஷன் என்று சொல்லலாம் ஆங்கிலத்தில். இப்போ எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், மார்க்கத்தில் நடுநிலையாக செய்யக்கூடியதுதான் மார்க்கம் நமக்கு வலியுறுத்தி இருக்கின்றது. மார்க்கத்துடைய எல்லா சட்டங்களையும் நாம் பார்க்கும் பொழுது அது நடுநிலையானது தான். எல்லா விஷயத்திலும் இலகுவானது இருக்கும். எல்லா விஷயத்திலும் மனிதர்கள் இயல்பாக அதை செய்வதற்கு அவர்களுக்கு எந்த ஒரு சிரமமும் ஏற்படாது. ஆனால் இங்கு சிலர் அல்லாஹு தாலாவுடைய இந்த சட் இந்த மார்க்கத்தை பின்பற்றுகின்றோம் என்று சிலர் வரம்பை மீறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எக்ஸ்ட்ரீம் லெவல்ல போகக்கூடியவர் இருக்கிறாங்க. இது மார்க்கம் தடுத்திருக்கிறது. இதற்கு இப்படிப்பட்டவர்களுக்கு முத்தனத்தியூன் என்று சொல்லப்படும். முத்தனத்தியூன் என்று சொல்லும் பொழுது முத்தஷத்திதுன், அதிகமாக மிக கடுமையாக குறிப்பாக வரம்பை மீறக்கூடிய அளவு இருக்கும். எப்படி வரம்பை மீறக்கூடியவர்கள் என்று பார்க்கும் பொழுது, மார்க்கம் சில நேரத்தில் சில விஷயங்களை அனுமதித்திருக்கும். ஆனால் அதை பிடிவாதமாக அதை நிராகரித்து அதை வெறுத்து செய்யக்கூடியவர்கள் பார்க்கும். எடுத்துக்காட்டாக ரமதானுடைய மாதத்தில் நோன்பு நோற்பது என்பது நம் மீது கடமை. ஆனால் பயணம் என்று வரும் பொழுது, அல்லது பயணத்தை விட சொல்வதை விட எடுத்துக்காட்டு, நோயாளியாக இருக்கிறார். நோயாளியாக இருக்கின்றார் என்றால் அவருக்கு மார்க்கம் என்ன செய்கின்றது? அனுமதி கொடுக்கின்றது. அவர் நோயாளி நோயுடைய இந்த நேரத்தில், இந்த காலத்துல அந்த நோன்பை விட்டு விட்டு குணமடைந்த பிறகு நோன்பை வைத்துக் கொள்ளலாம் என்று. ஆனால் சில நோயாளிகள் என்ன செய்கின்றார்கள்? இல்ல இல்ல ரமதான்லேயே நான் வைப்பேன் என்று தன்னை சிரமப்படுத்தி கொண்டு அவர் என்ன செய்கின்றார்கள்? அதனால பிரச்சனை அவர்களுக்கு ஏற்படுகின்றது. உடல் ரீதியாகவும் சரி, அவர்களுக்கு மன ரீதியாகவும் சரி பிரச்சனை ஏற்படுகின்றது, பாதிப்பு ஏற்படுகின்றது. காரணம் என்ன வருகின்றது? ரமதானுடைய நோன்பு நோற்று தாங்க இப்படி ஆயிடுச்சு. உன்னை யார் இப்ப இப்படி நோன்பு நோக்க சொன்னாங்க? மார்க்கம்தான் அனுமதி கொடுத்திருக்கின்றதே. உனக்கு உடம்பு சரியில்லை என்று வரும் பொழுது அந்த உடம்பு நோய் என்ற விஷயம் தெரியும். ஜலதோஷம், சளி என்று இருக்கும் பொழுது அதை அனைவரும் என்ன அதை பொருந்திக் கொள்ளும். அதே ஜுரம், காய்ச்சல் மிக கடுமையாக இருக்கு அல்லது வேற ஒரு நோய் இருக்கும் பொழுது அங்கு மருத்துவர் அல்லது டாக்டர் அதை நீங்க சில நாட்களுக்கு விட வேண்டும், இந்த நாள்தோறும் இந்த மருந்துகளை சாப்பிட வேண்டும் என்று சொன்ன பிறகும் ஒருவர் பிடிவாதத்துடன் செய்கின்றார் என்றால் இதுதான் என்ன, வரம்பை மீறக்கூடியவராக இருக்கின்றார். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் வரம்பை மீறக்கூடிய நிலை என்பது மார்க்கம் தடுக்கின்றது. இதை மிக கடுமையாக வர்ணித்திருக்கின்றது. ஒது செய்கின்றோம். ஒது செய்யும் பொழுது நமக்கு வஸ்வசா மனசலப்புகள் ஏற்படக்கூடிய விஷயத்தை மார்க்கம் என்ன செய்கின்றது? அதை பொருட்படுத்தாதீங்க, அதை கேரே செய்யாதீங்க. உங்களுக்கு ஒது செய்யக்கூடிய விஷயத்தில் நல்ல முறையாக செய்து விட்டீர்களா, சந்தேகம் வருதா, அந்த சந்தேகத்தின் பின்னால் போகாதீங்க. அந்த விஸ்பரிங் சொல்லக்கூடிய மன உளைச்சல் வஸ்வசா வரும், அது பின்னால் போக வேண்டாம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் மனிதன் என்ன செய்கின்றான்? நான் ஒது சரியா செய்தேனா இல்லையா என்று ஒரு முறை செய்கின்றான், இரண்டு முறை செய்கின்றான், நான்கு முறை செய்கின்றான். அது எந்த அளவுக்கு என்றால், இக்காமத்து சொன்ன நேரத்திலிருந்து ஒது ஆரம்பித்தவர் இமாம் சலாமா முடிச்சிட்டாங்க, அவர் இன்னும் ஒதுவிலே இருக்கிறார். இது நடந்திருக்கு. நான் என்னுடைய சிறு வயதில் அதை பார்த்திருக்கின்றேன். அதே போல இங்கேயும் சில பள்ளிவாசல் நாம் பார்த்து இருப்போம். ஒதுவில் உட்கார்ந்து கொண்டு, ஹவுஸில் உட்கார்ந்து கொண்டு ஒது செய்வார், ஒது செய்வார். இப்படி எல்லாம் என்ன மனிதன் என்ன செய்கின்றான்? தன்னை சிரமப்படுத்திக் கொள்கின்றான், வரம்பை மீறக்கூடிய அளவுக்கு ஆக்கின்றான். மார்க்கம் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய விஷயம் இலகுவான விஷயமாக இருக்கின்றது. நாம் நம்மை சிரமப்படுத்தி கொண்டு இருக்கக்கூடாது. ஆம், இந்த ஒரு விஷயத்தினால சிலர் அலட்சியவாதிகள் அலட்சியவாதிகள் என்ன செய்கின்றாங்க? இந்த ஹதீஸை கொண்டு பாருங்க, மார்க்கத்தை பின்பற்றணும் என்னங்க, ரொம்ப ஃப்ரீயா இருக்குங்க, ரொம்ப ஃப்ரீயா இருங்க, இதுல என்ன இது இருக்கு, இதை பின்பற்றணும் அவசியமா, இது என்னவா, இப்படி என்று அலட்சிய போக்குடைய நிலையில் இருப்பதும் என்ன தவறாக இருக்கு.
அதே போல வரம்பை மீறக்கூடிய விஷயத்திலும் என்ன தவறாக இருக்கின்றது. மார்க்கம் நமக்கு நடுநிலையான மாடரேட் என்று சொல்லக்கூடிய அந்த நடுநிலையான ஒரு நிலையை தான் நமக்கு இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்துகின்றார்கள். இல்லை என்றால் அந்த மனிதன் தன்னை என்ன செய்கின்றான், தன்னை சிரமப்படுத்திக் கொள்கின்றான். மார்க்கம் அனுமதித்து இருக்கின்றது, வாரத்துல முடிந்த அளவுக்கு உபரியான தொழு நோன்பை ஒருவன் விரும்புகின்றார் என்றால் வாரத்தில் இரண்டு நாள் நோன்பு நோற்றுக்கொள்ளலாம். இல்லை நான் டெய்லி நோன்பு நோற்பேன் என்று ஒருவர் விரும்பும் பொழுது என்ன ஆகும், தன்னையே சிரமப்படுத்திக் கொண்டு கடைசியில் என்ன ஆகின்றது, அவர் அது செய்ய முடியாத அளவுக்கு நோன்பே உபரியான நோன்பே வைக்க முடியாத நிலை ஆகிவிடுகின்றது. ஆக மார்க்கம் நமக்கு எந்த வரம்பை நிர்ணயித்திருக்கின்றதோ அதை நாம் பேணி நாம் நடப்பது என்பது நமக்கு ஹைர் இருக்கின்றது. இதுதான் மார்க்கம் நமக்கு வலியுறுத்திருக்கின்றது. இதை விட்டு விட்டு நான் இதை நான் நிறைவேற்றுவேன் இப்படி பிடிவாதம் என்று இருக்கும் பொழுது மனிதன் அவன்தான் தோல்வி அடைவான். மார்க்கம் என்ன, எந்த ஒரு மார்க்கத்திற்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. இதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல் செயலில் வரம்பு மீறுவோர் அழிந்து விடுவார் என்று மூன்று தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தெரியப்படுத்தினார்கள். அதே போல சொல்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ், அபூதாவுதில் வரக்கூடிய ஹதீஸில், பசுமாடு சாப்பிடும் போது தன் நாவை சுற்றி வளைப்பது போல தன் நாவை சுழற்றி சுழற்றி நாகரிகமாக புதுமையாக பேசுபவரை கண்டு அல்லாஹ் கோபம் வருகிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். இந்த ஹதீஸும் சஹீஹான ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸிலும் என்ன, நம்முடைய நாவில் செய்யக்கூடிய சில தவறுகள், சில வார்த்தைகளையும் மார்க்கம் என்ன தடுத்திருக்கின்றது. அதுல நாம் பார்க்கின்றோம், மிகவும் ஒரு புலமையாக பேசக்கூடிய நிலை மக்கள், சாதாரண மக்கள் இருக்கின்றார்கள். புரியும் அளவுக்கு பேசுவதை விட்டு ஒரு ஏதோ தன் தன்னுடைய எல்லா திறனையும் அவனுக்கு முன்னால் காண்பிப்பது, தான் கலைஞர் என்பதும், அல்லது தன்னுடைய அந்த மொழியில் மிகவும் மிகவும் சிறந்த ஒரு நபர் என்ற விஷயத்தில் அவர் மக்களுக்கு முன்னால் அதை எடுத்து வைக்கக்கூடியவர் இருக்கின்றார். அது மட்டுமில்ல, பேச்சுடைய விஷயங்கள் அதிகமாக பேசிக் கொண்டிருக்கும். எப்படி அந்த பேச்சக்கூடிய பேசக்கூடிய விஷயத்தை விரும்பி பேசக்கூடியவராக இருப்பார். அதை கொண்டு அவர் என்ன செய்கின்றார், அவர் அந்த இன்பத்தை காணுகின்றார். எப்படி இங்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது பசுமாடு சாப்பிடும் போது தன் நாவை சுற்றி வளைப்பது போல. ஏனால் பசுமாடு அந்த தன்னுடைய தீனியை சாப்பிடும் பொழுது அதை வளைத்து வளைத்து சாப்பிடும். இதற்காக அந்த இன்பத்தை உணர்ந்து அதை விரும்ப. அதே போலதான் மனிதன் பேச ஆரம்பிக்கும் பொழுது அவனுடைய நாவை கட்டுப்படுத்தாமல் பேச ஆரம்பிக்கும் பொழுது அவனுடைய இந்த பேச்சே என்ன அவருக்கு ஒரு இன்பத்தை தரும். பேசாவிட்டால் மௌனமாக இருக்குமாறு சொல்லும் பொழுது அவனுக்கு பெரிய ஒரு சிரமமாக இருக்கும். இதுவும் என்ன மார்க்கம் வந்து தடுத்திருக்கின்றது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்திருக்கின்றார். சாதாரண மக்கள், பாமர மக்கள் எப்படி எந்த அளவுக்கு அவர்கள் சாதாரண புழக்கத்தில் பேசுகின்றார்களோ அந்த வார்த்தைகளை, அந்த மொழியை பேசுவதுதான் சிறந்ததாக இருக்கு. ஆம், மார்க்க கல்வி நடத்தும் பொழுது அல்லது மாணவர்கள் இருக்கக்கூடிய மத்தியில அங்கு சில தேவையான சில வார்த்தைகள், சில மொழி, சில சார்ந்த விஷயங்களை தெரியப்படுத்துவது என்பது அனுமதிக்கப்படும். இல்லை என்றால் பாமர மக்களுக்கு புரியும் அளவுக்கு நாம அதை தெரியப்படுத்த வேண்டும். இதுவும் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை காண்பித்தந்தார்கள். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஹதீஸில் இன்னும் வருகின்றது முன்னூத்தி இருநூத்தி முன்னூத்தி இருபத்தி ஒன்பதாவது பாடம், என் மனம் கெட்டுவிட்டது என்று கூறுவது வெறுக்கத்தக்கது. இது என்ன? மனிதன் பலவீனமானவன், சில நேரத்தில் தவறு செய்கின்றான் அல்லது சில நேரத்தில் அவனுடைய பாவத்தினால் பலவீனம் அடைகின்றான். அதனால என்னுடைய மனசு எல்லாம் கெட்டுடுச்சுங்க, என்னுடைய வாழ்க்கையே கெட்டுடுச்சு, என்னுடைய மனசே கெட்டு விட்டது என்று சொல்லாதீர்கள். மாறாக என்ன செய்யுங்க, உங்களுடைய மனம் மிகவும் கடுமையாகிவிட்டது என்று கூறுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியப்படுத்திருக்கின்றார்கள். புகாரியில் வரக்கூடிய ஆறாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸு, என் மனம் கெட்டுவிட்டது என்று உங்களில் ஒருவர் கூற வேண்டாம், எனினும் இறுகிவிட்டது, இதயம் இறுகிவிட்டது என்று அவர்கள் கூறட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். அப்போ நம்முடைய வாழ்க்கையில சில நேரத்தில் பலவீனமாக அல்லது நம்ம கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும் பொழுது நாம மனம் நம்முடைய இறுகிவிட்டது என்று தெரிய கடுமையாகிவிட்டது என்று தெரியப்படுத்தலாம். ஆனால் நம்மை நாம் நாம் அழிந்து விட்டேன், நான் கெட்டு விட்டேன் என்று சொல்வது இது தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். கடைசியாக திராட்சை பழத்தை மதிப்புமிகு என்ற பெரிய பெயரிடுவது வெறுக்கத்தக்கது. இது பொதுவாக அரபுடைய காலத்தில், அரபுடைய கலாச்சாரத்தில் திராட்சைக்கு அல் ஐனப் என்று சொல்லுவாங்க. அந்த ஐனபுக்கு பொதுவாக அவர்கள் கண்ணியப்படுத்தின செய்வாங்க, அல் கரம் என்று பேரை சூட்டக்கூடியவர்களாக இருந்தார். அல் கரம் என்பது மதிப்பு மிக்க, கரீம் என்று நம்ம சொல்றோம். அல் கரீம் என்று இந்த நபர் மிகவும் மதிப்பு மிக்க ஒரு நபர் என்று. அப்போ அந்த திராட்சையுடைய பழத்தை, செடியோ அல்லது அந்த கொடியை என்ன செய்யுங்க, இதை இதை பயன்படுத்த, ஏன்னா அதனால மது செய்யப்படுகின்றது. அந்த அந்த ஒரு பானம் அந்த தடை செய்யப்பட்ட விஷயமாக இருக்கின்றது. மாறாக உண்மையாக நாம் பார்க்கும் பொழுது கண்ணியமிக்கவர் அது முஃமின் தான். அதுதான் ஹதீஸ்ல திராட்சை மதிப்புக்கு மிகு என்ற பெயர் சூட்டாதீர்கள், ஏனெனில் ஏன் எனில் மதிப்பு மிகு என்பது முஸ்லீமாகத்தான் உரி முஸ்லீமுக்காக தான் உரியது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். மற்றொரு அறிவிப்பில் நிச்சயமாக மதிப்பு மிகு என்பது முஃமினின் இதயமாகும். உண் உண்மையாக அல்லாஹுடைய ஈமானை கொண்ட அந்த இதயம்தான் மதிப்பு மிக்கதாக இருக்கின்றது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு கூறினார். அப்போ இங்கு தடை செய்ய சில விஷயங்கள், மார்க்கம் தடை செய்த சில விஷயங்களை, சில பொருட்களை நாம ஒரு நல்ல வார்த்தைகளை கொண்டு நாம செய்யக்கூடாது. நாம் பார்க்கிறோம் மதுபானத்தை இப்பொழுது நாம் பார்க்கும்பொழுது எனர்ஜி ட்ரிங்க் என்ற பேர்ல என்னெல்லாம் செய்யக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். பீரு, அல்லது மற்ற மதுபானங்களுடைய பெயர்களை மாற்றி அது ஒரு எனர்ஜி ட்ரிங்க்கு, அது ஒரு ஸ்டாமினா, இப்படி என்ற ஒரு பெயரில் என்ன செய்யறாங்க, மாற்றி அமைக்கின்றார்கள். அது மார்க்கம் தடை செய்யப்பட்ட விஷயம். அதனால மனிதனுக்கு பாதிப்பு தான் ஏற்படுமே தவிர அதனால் எந்த ஒரு பலனும் இருக்காது. ஆக குறிப்பாக இந்த தலைப்பில் நாம் பார்த்த விஷயம், நம்முடைய நாவை நாம கட்டுப்படுத்தி கொண்டு இருக்க வேண்டும். ஹதீஸில் நாம் பார்த்தது போல, மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆகிர் ஃபல்யகுல் கைரன் அவில் யஸ்முத். அல்லாஹ் மீதும் மறுமை நாள் மீது ஈமான் கொண்டவருக்கு அவர் நல்லதே பேசட்டும் அல்லது மௌனமாக இருப்ப இருக்கட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கு கூறியிருக்கின்றார்கள். ஆக நல்ல வார்த்தைகளை பேசுவதற்காக நாம முயற்சி செய்ய வேண்டும். இல்லை என்றால் மௌனமாக இருக்க வேண்டும். கெட்ட வார்த்தைகள், அருவருக்கத்தக்கக்கூடிய வார்த்தைகள், சில சிரமப்பட்டு செய்யக்கூடிய சில பேச்சுகளிலிருந்து நம்மை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா சொல்லக்கூடியவனுக்கும் கேட்கக்கூடிய அனைவருக்கும் தடுக்கப்பட்ட விஷயத்தில் முற்றிலுமாக தடுத்து கொண்டு அல்லாஹு தஆலா அனுமதித்த விஷயங்களையே நாம் செய்யக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கியருள்வானாக.